ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரேஷன் அரிசியில் எப்படி மொறுமொறுன்னு ரோஸ்ட்டும் அதே மாவில் எப்படி ஊத்தப்பம் வந்து இந்த மாதிரி கண்ணு கண்ணாக சாஃப்டாக பண்ணுறதும் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெத்துன்னு நல்லா சாஃப்டாக ஊத்தப்பமும் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, முதல்ல வந்து ரேஷனில் புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு அழகு எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து டம்ளர் அளவு வேணும்னா நான் அப்புறம் சொல்கிறேங்க. இப்போ வந்து முதல்ல அழகு சொல்கிறேன். ஒரு அழகு வந்து இந்த மாதிரி ரேஷன் புழுங்கல் அரிசி சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு அழகு வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. இதில் இருக்கிற அந்த களிமண் தவிடு எல்லாமே வந்து அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இதையும் வந்து அந்த அரிசியோடையே கூட சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே ஒன்றா ஊற வச்சு தாங்க பண்ண போகிறேன். தோசைக்கு அப்படி தான் பண்ணுவோம். இட்லிக்கு பண்ணுறதும் வந்து தோசை பண்ணலாம். ஆனால் வந்து இது வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தோசை மொறுமொறுன்னு ஸ்டிஃபாக நல்லா இருக்கும். ஹோட்டலில் இருக்கிற அதே ரோஸ்ட் மாதிரியே நல்லா வரும். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு ரெண்டு முறை கழுவிக்கோங்க. ரேஷன் அரிசிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிடுங்க. முதல்ல டேப் வாட்டரில் ஒரு மூணு முறை கழுவிடலாம். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிக்கலாம். இப்போ இதை ரெண்டு முறை டேப் வாட்டரில் கழுவியாச்சு. இப்போ இது கூட வந்து நான் வந்து கால் அழகு, அதாவது இது வந்து அரை அழகு அளவுங்க. இது இந்த இந்த சைஸ் வந்து இதில் பாதி எடுத்திருக்கேன். அதாவது எட்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து பருப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எட்டு டம்ளர் அரிசி, அதாவது ரெண்டு கலந்த அரிசிக்கு ஒரு டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து எதுக்குன்னா உங்களுக்கு நல்லா அந்த சிவப்பான கலரை கொடுக்கும் உங்களுக்கு ரோஸ்ட் வந்து. அதே மாதிரி சும்மா ஒரு கைப்பிடி வந்து அவல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தோசை சாஃப்டாக கண்ணு கண்ணாக நல்லா வரும். அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இது வந்து ஒரு முறை கழுவுனா போதுங்க. பருப்பு சேர்த்தப்புறம் நிறைய கழுவாதீங்க. அதில் இருக்க பசத்தன்மை போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து தோசை நல்லா வராது. அதுக்காக தான் அரிசி வந்து முதல்ல ரெண்டு மூணு முறை கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்புலாம் சேர்த்துட்டு ஒரு முறை கழுவுங்க போதும். இப்போ இதில் மறுபடியும் வந்து அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் வீணாயிடும். நம்ம ஊற்றுற தண்ணி வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தோசையும் வந்து நல்லபடியாக வரும், நல்லா வரும். இல்லாட்டி அந்த அரிசி பருப்பில் இருக்கிற சத்தெல்லாமும் வேஸ்ட் ஆகும். அந்த தண்ணியில் இருக்கிற பசத்தன்மையும் போயிடும். உங்களுக்கு தோசை நல்லா வராது. அதுக்காக தான் இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ நாலு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் பெரிய கப்பில் சேர்த்து ஒரேடி அரைச்சிக்கோ. ஒரு வேளை சின்ன கப்பாக இருந்தால் ரெண்டு முறையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைக்கிறப்ப என்ன ஃபாலோ பண்ணுங்கிறதையும் சொல்லுவேன். இந்த ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு வேளை மிச்சம் இருந்தாலும் எடுத்து வைங்க. காலையில் வந்து ஒரு வேளை மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அப்போ வந்து கலந்து விட்டுக்கிறது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு அழகுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ மிக்சி ஓட்டுறப்ப ஒரு சின்ன டிப்ஸுங்க. மிக்சி வந்து கண்டினியூஸாக ஓட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூடாயிட்டு மிக்சி வந்து பாழாயிடும். அதனால வந்து ஒரு அரை நிமிஷம் வந்து ஓட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு ஒரு ஏதாவது வேலை இருந்தால் போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து கூட ஓட்டலாம். ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அப்படி கேப் விட்டு மறுபடியும் மறுபடியும் ஒரு ஃப அரை அரை நிமிஷமே நீங்கள் ஓட்டிங்கன்னா மிக்சியும் வந்து உங்களுக்கு பாழாகாது. அதே சமயம் தோசையும் வந்து மாவு வந்து சூடாகாமல் நல்லா வரும் தோசை. இப்போ அரைச்சாச்சுங்க. இது அரைக்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப கொரகொரப்பாக அரைக்க வேண்டாம். ரோஸ்ட் போடுறப்ப உங்களுக்கு வந்து கனமாக வரும். நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா தோசை வந்து நல்லா மெலிசாக ரோஸ்ட்டு பேப்பர் ரோஸ்ட் மாதிரி நல்லா வரும். இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சமாக விட்டு கழுவி அதில் சேர்த்துக்கோங்க. கைப்பட்டு நீங்கள் வந்து அந்த மாவெல்லாம் கலந்து விட்டிங்கன்னா தான் நல்லா புளிச்சு வரும். நீங்கள் கை வைக்கிறதுக்கு சங்கடப்பட்டு கி கரண்டிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா புளிக்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் புளிக்கும். நம்ம கையோட வெத வெதப்புக்கு கொஞ்சம் சீக்கிரம் புளிக்கும், அதுக்காக தான். இப்போ நீங்கள் நைட்டு அரைச்சிங்கன்னா காலையில் சுட்டு சாப்பிட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவு பாருங்கள், உள்ளே இந்த மாதிரி இருக்குது. இது வந்து காலையில் புளிச்சப்புறம் எந்த அளவுக்கு ப்ளஃபியாக வருமோ கொஞ்சம் பாதி மேலே வரும் பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நைட்டு அரைச்சது காலையில் இப்போ எட்டு மணி நேரம் மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக மேலே வந்திருக்கு, உப்புனாப்பில் இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ கலந்து விடுறப்ப நான் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி அப்படியே உப்புனாப்பில் இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ பாருங்கள், பபுள் பபுளாக நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ரோஸ்ட் வந்து கரெக்டாக வரும். ரோஸ்ட்டு ஊத்தப்பம் ரெண்டுமே வந்து நல்லா கரெக்டாக வரும். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு தவா வச்சுக்கோங்க. சூடு ஏறினதுமே நான் ஒரு வெள்ளை காட்டன் துணியில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை தொடச்சி விட்டுட்டு இப்போ ஒரு கரண்டி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு விட்டதுமே வந்து இந்த மாதிரி வந்து தோசை தேய்க்கிறப்ப நீங்கள் வந்து ரவுண்டாக போடுறப்ப நடுவில் கொஞ்சம் குண்டாக நிற்கலையா, மறுபடியும் இன்னொரு மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப மாவு குண்டாக இருந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து மறுபடியும் இன்னொரு மாதிரி நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா சன்னமாக வரும். அதுக்காக இப்போ பாருங்கள், நல்லா ஓட்ட ஓட்டையாக நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் தோ ரோஸ்ட்டு. இப்போ கீழே வந்து நல்லா செவந்து வந்ததுமே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. இது நான்ஸ்டிக் இருந்தால் நான் எண்ணெய் வந்து சேர்க்கலை.
ஏன்னா இப்போல்லாம் வந்து நாற்பது வயசுக்கே ஹார்ட் அட்டாக் வர்றதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மி பண்ணுறது நல்லது. அதுக்காக தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, வேறு ஒன்றும் இல்லை. சட்னியும் ரோஸ்ட்டும் ரெடி. இப்போ ஊத்தப்பம் ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப பரப்பாமல் கொஞ்சம் கனமாக விட்டுருங்க. மேலே உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. பாருங்கள், பபுள்ஸ் எவ்வளோ அழகாக ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் செவந்து வந்ததுமே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஊத்தப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரோஸ்ட்டு ஊத்தப்பம் ரெண்டும் ஒரே மாவில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாவு ஒரே மாவில் ஊத்தப்பம் ரோஸ்ட்டு ரெண்டுத்தையும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.